அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அம்பேத்கர் மீது பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வேண்டும் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார் ஆனால் அன்றைக்கு அதுக்கு ஆதரவு கிடைக்கவில்லை ஆனால் அவர் சொன்னார் எனக்கு பின்னாடி அந்த சட்டம் நிச்சயமாக நிறைவேறும் என்று சொன்னார் தலைவர் கலைஞரவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உண்டு என்ற சட்டத்தை நிறைவேற்றினார் சட்டத்தை நிறைவேற்றவில்லை ஆனால் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மான்மீக மன்மோகன் சிங் அவர்களுடைய தலைமையிலான யூபிஏ ஒன்றில் தான் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உண்டு என்கின்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது எனவே அம்பேத்கருடைய லட்சியங்களை கொள்கைகளை நிறைவேற்றுகிற அரசு காங்கிரஸ் அரசாகத்தான் மத்தியில் இருந்திருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு கிடையாது மத சார்பற்ற என்கின்ற வார்த்தையை அன்றைக்கு நம்முடைய பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் சேர்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் அதை சேர்த்தது காங்கிரஸ் கட்சி தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இருந்தது தான் அந்த மத சார்பற்ற வார்த்தையே நம்முடைய அரசியலமைப்புச் சட்டத்திலே சேர்க்க விட்டிருக்க மாட்டார்கள் இன்றைக்கு கூட அவருடைய நோக்கம் அந்த மத என்பதை எடுக்க வேண்டும் என்பதுதான் எனவே காங்கிரஸ் கட்சி அவமதித்து விட்டது என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல அவர்கள் தான் அவர் புதிய மரியாதை கொடுத்தார்கள் தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் பாபா சாஹிப் அண்ணன் அம்பேத்கர் அவர்களை முன்னிலைப்படுத்திய இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள் அது இந்தியா முழுவதும் எடுத்துச் செல்லப்பட்டது

வந்து கற்பனையாக வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னால் இட்டுக்கட்டி சொல்றது முதல்ல வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை சப்போர்ட் பண்ணி மாற்றுறதுக்காக டைவெர்ட் பண்ணுறது கலையை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கைவந்த கலை எந்த ஒரு பிரச்சனையும் உடனே திசை திருப்பியோட பார்ப்பாங்க அது மாதிரி தான் இதுவே தவிர அவர்கள் அவர்கள் அவமரியாதைப்படுத்தியது அண்ணல் அம்பேத்கரை தான் அதில் எந்த சந்தேகமில்லை ஏன் டாபிக் அவர் எடுக்கணும்

அல்லது இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா நடவடிக்கை எடுத்ததுக்கு பிறகு என்ன விளைவுகள் என்பதை பார்ப்போம் அதனால் அதை பற்றி இப்போது பேச வேண்டிய அவசியம் குறையும் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்தியா குடியரசான ஆண்டு அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் கொண்டு வரப்பட்டது ஆனால் தொடர்ந்து அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை நம்மால் அமுல்படுத்த முடிந்ததா முடியலை ஏன்னா திடீர்னு மத்திய அரசு கலைக்கப்படுகின்றது மாநில அரசு கலைக்கப்படுகிறது அங்கே இடைத்தேர்தல் வருகிற பொழுது குறுகிய கால ஆயுசு கொடுக்க முடியாது ஆண்டு காலம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கின்றது எனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆண்டு காலத்துக்கு ஒரு பொது தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஆண்டு காலம் இருக்க வேண்டும் இடையில் வந்து அந்த ஆட்சி கவிழ்ந்தால் அதற்காக நான் பொறுப்பில்லை அதே போல தான் நீங்கள் வந்து ஒன்றிய அரசு வந்து தொண்ணூற்றி எட்டில் கவுந்துச்சு தொண்ணூற்றி ஒம்போதில் கவுந்துச்சு தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வந்தாங்க அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று இப்படி தொடர்ந்து வர்ற போது அந்த ஒவ்வொரு வருடத்துக்கும் தேர்தல் நடத்தி தான் இருக்கமே தவிர ஐந்தாண்டு காலத்துக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கல எல்லா மாநிலத்தோடு சேர்த்து வைக்கணும்னு இல்லை எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட போதே அது தொடர்ந்து வருகின்ற பொழுது அது தோல்வியை கண்டிருக்கிற ஒரு கொள்கை எனவே அந்த ஒரே நாடு ஒரே கொள்கை ஒரே தேர்தல் என்கின்ற கொள்கை இந்தியாவுக்கு சாத்தியமில்லை ஏன்னா உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொன்னால் இந்தியா தான் இந்தியாவுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது அந்த ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஐந்தாண்டுக்கு நீடிக்க வேண்டும் அதுதான் சட்டம் திமுக என்னன்னு திமுக விமர்சித்த விஜய் வந்து பாஜக இந்த நிலையில வந்து நேற்று அமேத்கா பேசுகிற பேச்சுக்கு வந்து அமித்ஷாவுக்கு கண்டறிஞ்சிருச்சு அதாவது சி டீம்ங்கிறது ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி ஏ டீம் பி டீம் சி டீம்ங்கிறது ஸ்லீப்பர் செல் அப்பப்போ என்ன எஜமான கட்டளை அதை மட்டும் நிறைவேற்றிவிட்டு மற்றபோது சாதாரணமாக நடந்து கொள்வார்கள் அதனால் இவர்கள் ஸ்லீப்பர் செல் அந்த ஸ்லீப்பர்ஸில் எப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் வருது அப்போ போட்டு ஆக்ட் பண்ணுவாங்க மற்ற நேரத்தில் அவங்க நார்மலாக இருப்பாங்க நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்தில் வந்து எதிர்கட்சி எதிர்க்கட்சிகள் வந்து அடாளி மீன் வந்து வழக்க தொடரணும்னு சொல்லி போராட்டம் நடத்திய நிலையில அம்பேத்கர் பேச்சை வந்து அமிஷா பேச்சில் திசை எதிர்ப்பு செய்யணுன்னு சொல்லி நடுநிலையாக கூடுறாங்க அது ரொம்ப ஆமாங்க நாடாளுமன்றத்தில் வந்து அவங்க அம்பேத்கார பற்றி பேசி எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி விட்றதுக்காக தான் பார்க்குறாங்க இது இந்தியா பூரா கொந்தலுக்கு இந்தியா பூரா ஒரு பிரச்சனை உருவாகோ அதில் நம்ம குளிர் காய்ந்து கொண்டு நமக்கு வேண்டிய சட்டங்களை நிறைவேற்றி விடலாம் வேண்டிய ஒரு கனவில தான் இந்த ஒன்றிய அரசாங்கம் இருக்கு அதே டீம்ல அதே கருத்தல தான் இப்போ ஸ்லீப்பர் அதுதாங்க ஸ்லீப்பர் வந்து எப்பவுமே அதாவது எப்பவுமே இல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ எஜமான மற்ற நேரத்தில் ஆனடியாக இருந்திருப்பாங்க அதிமுக பொதுக்குழு திமுக கட்சியாளர் அதிமுக எதிர்த்தரப்பு வந்து அமைச்சர்கள் ஆர் உதயகுமார் வந்து அமைச்சர்கள் வந்து தன்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக யாரையும் யாரும் உரிமையில் பேசணுங்கிற அவசியம் கிடையாது வார்த்தைகள் வருகின்ற பொழுது அங்கே ஒருமையில் சில வார்த்தைகள் வரத்தான் செய்யும் என்ன அதைத்தானே தவிர வந்து அவரை வந்து உரிமையில் பேசி அசிங்கப்படுத்தணுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆனால் வார்த்தைகள் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது சில வார்த்தைகளை உரிமையில் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருமையான வார்த்தை கொண்டு வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அவங்க பொதுக்குழுங்கிறது வந்து ஒரு திட்டமிட்டு நடத்தின ஒன்று தவிர வேறு ஒன்றும் கிடையாது எல்லார்ட்டையும் பேசி வச்சுக்கிட்டு

அதை முறையாக செலவுபடுத்துகிற அரசு தான் தலைவர் தளபதியினுடைய அரசு குழந்தைகளுக்கு ஒதுக்கிற நிதியை நாங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது அது ஊட்டச்சத்துக்கு உரிய நிதி அந்த ஊட்டச்சத்துக்காகத்தான் செலவு செய்யும் எங்க எழுச்சி எதுக்குன்னு அவர் தூங்கிக்கிட்டு இருந்து முடிச்சிருப்பார் நினைக்கிறோம் அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது எழுச்சி என்பது ஒன்றுமே கிடையாது அதனால அதற்கான நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது அதாவது நாலந்து மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கிற அடிப்படையில் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லுது நாங்கள் என்ன சொன்னோம்னா அந்த நாலந்து மாநிலங்கள் புதுச்சேரி ஆந்திரா போன்ற மாநிலங்களோடு நாங்கள் கொன்று விசாரித்து இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்து விட்டோம் எனவே மற்ற மாநிலங்களில் இனிமேல் விசாரணை தேவையில்லை எனவே தான் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்கின்ற வாதத்தை நாங்கள் வைத்தோம் ஆனால் இது மூன்று நான்கு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்கின்ற காரணத்தால் அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு மூன்று நான்கு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடலாம் என்கிற அதிகாரம் இருக்கிறது அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் நாங்கள் எடுத்து வைத்த வாதம் நாலஞ்சு மாநிலங்களுடைய விசாரணையை நாங்கள் முடித்து விட்டோம் அதற்கு பிறகு தொடர்ந்து அந்த விசாரணை தேவை என்பது காலதாமதப்படுத்தும் என்பது எங்களுடைய வாதம்

அது எந்த ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்னு நான் அமைச்சர் எல்லா சிறைகளையும் ஆய்வு பண்ண சொல்றோம் அதாவது வந்து இது வந்து சிறைச்சாலைகளுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய சிறை வந்து எல்லாரையும் நாங்கள் வந்து சத்தியவான்கள் சொல்ல தயாராக இல்லை அங்கே இருக்கவங்க சில பேர் ஏதாச்சும் செய்யக்கூடிய தவறுகள் உண்டு அந்த தவறுகளை உடனடியாக கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் சஸ்பெண்ட் செய்கிறோம் மீறி போனால் டிஸ்மிஸ் செய்கின்றோம் இந்த நடவடிக்கைகளை நாங்கள் பட்டியலிட்டு தர தயாராக இருக்கிறோம் எனவே நாங்கள் கண்டுபிடிச்சிடறோம் கண்டுபிடிக்காமல் விட்டால் தான் எங்கள் மேலே தப்பே தவிர கண்டுபிடித்து இருக்கின்றோம் நீங்கள் சொல்ற அந்த வழக்கெல்லாம் பழைய வழக்குகள் எங்கள் காலத்து வழக்கில் மட்டும் வந்து கண்டனமாகவும் அதே போல பாஜகவை மட்டும் வலியுறுத்துவதாகவும் தெரிவித்தது அதாவது அவங்க வந்து கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளைப்புற வழியாக கெஞ்சுவதற்கான வழியாகத்தான் இதை நாங்கள் பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசியா பார்த்தா ரெண்டு மணி போட்டி தான் இருக்கு

இதெல்லாம் நீங்கலாம் கற்பனை பண்ணி கேட்குறீங்க கேள்வி அந்த விதை மக்கள் யாருக்கும் வந்து நடத்து போய் கேட்கல இது உங்களுடைய கற்பனை கேள்வி பாஷா உருவலா ஆமாம் சார் அவர் சிறையிலேருந்து வெளியேற்றிட்டோம் சார் நாங்கள் அவரை வந்து வெளியே வந்து இது பண்ணிட்டாங்க அவங்கள வந்து விடுதலை செஞ்சுட்டோம் அதுக்கப்புறம் அவருடைய சாவுக்கு சாதாவுக்கு உருவம் அது அவங்க குடும்பத்துக்கு பிரச்சனை அதை வந்து ஏன் அரசாங்கம் பிரச்சனையாக பார்க்குறீங்க

அந்த விசாரணைகளில் வந்து சில காலதாமதங்கள் ஏற்படுத்தே தவிர நாங்கள் கொடநாடு குற்றவாளிகளை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் எங்களுடைய லட்சியம் அதனால் நாங்கள் அதில் வந்து தாமதப்படுத்த வேண்டிய எண்ணம் இந்த அரசுக்கு கொஞ்சம் கூட கிடையாது இந்த நான் ஆட்சிக்கு வந்த பிறகு நாலு வருஷம் ஆச்சு அந்த வழக்கு எந்த வடக்கு ஆறு அறிக்கை தாக்கப்பட்டாங்க சார் ஆறுமுகசாமி அறிக்கையில் வந்து தூ தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்து தான் நடந்தது அவர் சொல்லுவது பொய் ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு அவர் சொல்வது பொய் என்று சொல்லி அந்த அறிக்கையில் இருக்கு அப்போது குதிமைகளை சுடுவதை போட்டு சுட்டதற்கு காரணம் இவர்தான் என்பது அங்கே ஒரு உண்மை உண்மையாகிறது ஒவ்வொரு நியூடமும் என்ன நடந்தது என்பது முதலமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டது என்றும் அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது இவர் திமுக பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறது பொய் என்று அந்த அறிக்கை மூலமாக தெரிவிக்கப்பட்டு விட்டது அதுபோல் கொடநாடு வழக்கில் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து சாட்சியங்களுடைய அடிப்படையிலே தான் குற்றவாளிகள் சேர்க்க முடியும் தவிர உங்கள் நீதிமன்றத்துக்கு சாட்சியம்தான் தேவை ரெக்கார்டு எவிடன்ஸ் தான் தேவை அந்த ரெக்கார்டு எவிடன்ஸுக்கு நாங்கள் கொண்டு போய் நிச்சயமாக அவர் மீது எங்களுக்கு ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டுகள் கிடைக்கிற பொழுது அவர் மீது நிச்சயமாக வழக்கு தொடங்குது அரசியல் அளத்தை அரசியல் அழுத்தம் நீங்களே சொல்லுங்கள் என்ன அழுத்தம் யார் அழுத்தம் கொடுக்குறா நாங்கள் இங்கே தான் இருக்கோம் ஆ வேங்கோயில் இன்னும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல அப்புறம் இப்படி வளர்க்க முடிக்க அது டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தோம் அது யாருடைய எதுவும் பொறுத்தலை இந்த ஊரு ஊரா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டியதா போலீஸ் தரப்புல இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம் அந்த சொல்லிடுவாங்க குற்றவாளி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவோம் வந்த கேட்ட வேற யார் அதாவது கூட்டணி கட்சி ஒரு அழுத்தத்தில் இந்த வந்து அறிவிக்க விடாமல் பண்ணிக்கிறதா பொதுவாக எல்லாருக்கும் சார் கூட்டணி கட்சி இதில் அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா யார் குற்றவாளின்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பது நாட்டுக்கு தேவை ஏன்னா அதுதான் சம்பவத்துக்கு யார் காரணமானவர் என்பதை தெரிந்து கொள்ள எந்த கட்சியும் அந்த குற்றவாளியை காப்பாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது தமிழ்நாட்டில் ஐந்து முனை போட்டியை ஏற்பட்டிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சியெலாம் அமைனு சொல்லி அண்ணா சொல்லியிருக்காரு சார் அவருடைய விருப்பம் கூட்டணி ஆட்சி நாங்கள் சொல்லலாம் நாங்கள் எரநூறுக்கு வெற்றி பெற்று தனித்து திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சி தோழர்களுடைய ஆதரவோடு தனித்து திமுக ஆட்சி அமையும் போட்டிகள் போட்டியெல்லாம் ஐந்து முனை போட்டியெல்லாம் வராது கடைசியாக ரெண்டு முனை போட்டி தான் இருக்குது